ஒரு மேதையின் பெரும் சிக்கலே அவன் ஒரு மேதையாக இருப்பதும் அதை அவன் அறிந்திருப்பதும் தான். இது விவரிக்க முடியாத பாடு. சராசரிகளுக்கு புரியாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர்களும் சராசரிகளின் உலகில்தான் வாழ்ந்தாக வேண்டியிருக்கிறது. தன் குழந்தையின் சந்தோஷத்துக்காக மண்டி போட்டு யானை போல நடந்து காட்டும் தந்தைகளைப் போலத்தான் அவர்கள் வாழ்கிறார்கள். தந்தைகள் சில நிமிடங்களில் விளையாட்டை முடித்து கொண்டு எழுந்து விடுகிறார்கள். மேதைகள் இறக்கும் வரை மண்டி போட்டே நடக்க வேண்டியதாகி விடுகிறது. நண்பர்களுக்கு வணக்கம். நான் சுதர்ஷன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற புத்தகம் எழுத்தாளர் பா ராகவன் அவர்கள் எழுதின இறவான் அப்படின்ற ஒரு நாவல் தான். தமிழில் ரொம்ப பிரபலமான ஒரு நகைச்சுவை இருக்குது, இசை எங்கிருந்து வருது அப்படின்னு. உண்மையிலே இசை எங்கிருந்து வருது அப்படின்னு கேட்டால் நம்ம யாராலையுமே அதை வந்து விளக்கமாக சொல்ல முடியாது. எப்படி, ஏன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நம்ம வந்து தர்க்கபூர்வமாக அதுக்கான விளக்கத்தை கொடுக்க முயற்சி பண்ணலாம். ஒரு ஒரு கிளியர் கட் டெஃபினேஷனாக நம்மளால் சொல்லிடவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மேட் ஜீனியஸ்ன்னு சொல்கிற ஒரு இசைக்கலைஞனுடைய கதை தான் இந்த இறவான் நாவல். எனக்கு வந்து ஆரம்பத்தில் இதை படிக்கும்போது ஒரு மாதிரியாக இருந்தது, ஒரு மாதிரி மார்பிடாக இருந்தது லைட்டாக. ஏன்னா முதல் அத்தியாயத்திலேயே ஒரு ஒரு துக்ககரமான விஷயத்தோடு தான் ஆரம்பிக்கும் புத்தகம். என்னடா இது இசைக்கலைஞனில் ஆரம்பித்தா எங்கேயோ போதே அப்படின்னு இருந்தது. ஆனால் படிக்க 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 ஒரு அட்டகாசமான விவரணைகள். இந்த கதையோட நாயகன் அந்த இசைக்கலைஞன் யார் அப்படின்னு பார்த்தா, அவன் வந்து தன்னை ஒரு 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 சின்ன பையன் திடீர்னு ஒரு நாள் வந்து ஒரு இசைக்கருவியை எடுத்து வாசிக்க ஆரம்பித்து அவனுக்குள்ளே ஒரு திறமை இருக்குன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவன் என்ன சொல்ல ஆரம்பிக்கிறான்னா, தன்னை வந்து தான் ஒரு யூதன் அப்படின்னு சொல்லிக்க ஆரம்பிக்கிறான். I am a Jew, நான் வந்து நான் இங்கே இருக்க வேண்டியவனே இல்லை, நான் வந்து ஜெருசலமுக்கு போகணும், அதனால் என்ன அங்கே கூட்டிகிட்டு போங்க அப்படின்றான். அப்புறம் உள்ளூரில் இருக்கிற இந்த சினகாக் அப்படின்னு சொல்கிற யூதர்களுடைய வழிபாட்டு தலம் எங்கே இருக்குது அப்படின்றத தேடி போகிறான். அதுக்கப்புறம் வந்து ஒரு கட்டத்தில் அவன் வந்து ஒரு இசையமைப்பாளர் ஆகிறான். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஒரு குரலுக்கான ஒரு ஒரு மேட் மேட் சர்ச்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி ஒரு பைத்தியக்காரத்தனமான அப்சஷனோட ஒரு குரலை தேடுறான். அந்த குரல் உள்ள ஒரு பெண்ணை கண்டுபிடிச்சி ஒரு பாட்டை பாட வைக்கிறான். இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். கடைசியில் வந்து அவன் என்ன ஆனா அப்படின்றது தான் இந்த நாவலுடைய கதை. எனக்கு வந்து பல விஷயங்கள் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னென்னா, இந்த மேட் ஜீனியஸ்ன்னு சொல்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு சின்ன மனப்பிறழ்வு இருக்கிற மாதிரியான ஒரு ஆள் தான். ஆனால் அதே சமயம் ஒரு நம்ப முடியாத அளவுக்கான மேதைமையும் இருக்கிற ஒரு கேரக்டர்.
சந்தான பிரியன் அப்படின்ற பேரில் தான் அவர் வந்து இசையமைப்பாளராக இருப்பார். நிஜமாக அவனோட பேர் வந்து எட்வின் தான். ஆனால் அவன் வந்து தன்னை யாருன்னு சொல்லிப்பான்னா ஆப்ரஹாம் ஹராரி அப்படின்னு சொல்லிப்பான். அவன் ஆப்ரஹாம் ஹராரியா இல்லை சந்தான பிரியனா இல்லை எட்வினா அப்படின்றது நமக்கே புரியாது கடைசி வரைக்கும். அவன் எல்லாமாவும் இருப்பான். அப்புறம் ஒரு இசைக்கலைஞனுடைய வாழ்க்கையை பற்றி பேசும்போது நமக்கு வந்து சமகாலத்தில் இருக்கிற பல பேருடைய ஞாபகம் வரும். ஒருவேளை இவராக இருப்பாரோ, ஒருவேளை அவரை தான் இப்படி மறைமுகமாக எழுதியிருக்காரோ அப்படின்னு நிறைய சந்தேகம் வரும். அந்த மாதிரி எந்த சந்தேகத்துக்கும் இடம் கொடுக்காம நம்ம யாரெல்லாம் வந்து இவங்களோ அவங்களோ நினைக்கிறோமோ அவங்களே ஒரு ஒரு கேரக்டர் ஆக்கி இந்த கதையில் கொண்டு வந்துடுறாரு எழுத்தாளர் பா ராகவன் அவர்கள். இந்த மனம் சார்ந்த விஷயங்களை வந்து எழுதுறது வந்து ரொம்ப சிக்கலானது. நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் அது ரொம்ப டிஸ்கிரிப்டிவாக போயிடும். அதை வந்து அந்த உணர்வை கடத்துறது வார்த்தைகளின் வழியாக ஒரு சவாலான விஷயம். அதை வந்து பா ராகவன் அவர்கள் ரொம்ப சிறப்பாகவே செஞ்சுருக்காருன்னு தான் சொல்லணும். அப்புறம் ஒரு லவ் போர்ஷன் வரும். ஒரு ட்ரம்மராக வர்ற ஒரு பொண்ணு இருப்பாங்க, அவங்க வந்து இவரை லவ் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப கிளிஷேடாக இருந்தது. ஒரு சிந்து பைரவி மாதிரியான படத்தில் நம்ம பார்த்த ஒரு விஷயந்தான். அதை தவிர்த்து மற்றதெல்லாமே வந்து ரொம்ப அவனோட சர்ச் ஃபார் the music, அந்த தேடலும் அவன் அதை கண்டுபிடிக்கிற விதமும் அசாதாரணமாக இருந்தது. எனக்கு இன்னொரு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு சாதாரணமான ஒருத்தனுக்கு திடீர்னு இப்படி ஒரு அறிவு வருது அப்படின்னா அதை வந்து சுற்றி இருக்கவங்களால ஏற்றுக்கவே முடியாது. அதுவும் இந்த சாதாரண என்ன பண்ணுறான் அப்படின்னா, நம்ம காலங்காலமாக கொண்டாடுற ஒரு மேதைகளாக கடவுள்களாக கொண்டாடுற எல்லாரையும் வந்து ஆ அவர் ஓகே இந்த மாதிரி பண்ணுறாரு, அந்தளவுக்கு தான் இருக்கார், இவரெல்லாம் என்னால் வந்து ஜீனியஸ்லாம் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அந்த மாதிரி உலகத்துடைய மிகப்பெரிய இசை மேதைகள் மெண்டல்ஷான் அவங்க இவங்க தொடங்கி மொசாட் தொடங்கி இளையராஜா வரைக்கும் இவன் வந்து இப்படியே போகிற போக்கில் விமர்சனம் பண்ணுறான். அதை பார்த்தா படிக்கிற நமக்கே கோவம் வரும், யார்ரா அவன் எங்கேருந்தோ வந்துட்டு இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு. ஆனால் அவனுக்கு அது தெரிஞ்சு பண்ணலை. அவனுக்கு தான் ஒரு மேதைங்கிறதோ இல்லை அவனுக்கு இந்த இந்த கெப்பாசிட்டி இருக்குன்றதோ இசையில் இவ்வளவு நுண்மையான அறிவு இருக்குன்றதோ அவனுக்கு அது இயல்பாகவே வருது. படிக்கிற நமக்கு தான் வந்து அதனால் உண்டாகிற கோபம் வெறுப்பு அதெல்லாம் வந்து கடத்தப்படுது. அதுதான் இந்த கேரக்டரோட வெற்றி, இந்த நாவலுடைய வெற்றி அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் எனக்கு நிறைய சின்ன சின்ன கோட்ஸ் வந்து பிடிச்சிருந்தது, அதையும் நான் வந்து படித்து காட்டுறேன். நூறு நூறு வருடங்களாக உலகம் ஏற்றுக்கொண்டு பீடத்தில் ஏற்றி அமர வைத்து சிலையாக்கிவிட்ட சில மேதைகளை இந்த அற்பன் மட்டம் தட்டுகிறான் என்று தோன்றும். அப்படி தோன்றினால் அதில் மூன்றில் இரண்டு பங்கு பிழை இல்லை. அவர்கள் மேதைகள் என்பதும் உண்மை, நான் அற்பன் என்பதும் உண்மை. மட்டம் தட்டுவதாக தோன்றுவது மட்டும் பிழை. ஒரு தராசுக்குரிய மரியாதையை இச்சமூகம் தருவதில்லை. என்ன ஒரு பியூட்டிஃபுல்லான லைன் இல்லை, ஒரு தராசுக்குரிய மரியாதையை இந்த சமூகம் தருவதில்லை அப்படின்னு.
அதே மாதிரி இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கோட்டு. எனக்கு என்னவோ கலைமணம் என்று ஒன்று இருந்துவிட்டால் கருவிகள் ஒரு பொருட்டில்லை என்று திரும்ப திரும்ப தோன்றிக் கொண்டிருந்தது. மனத்துக்குள் இசை நிரம்பி இருந்தால் போதும், குறிப்பிட்ட கருவியின் அடிப்படை சூட்சமம் குறித்த அறிவு இருந்தால் போதும். சில தடுமாற்றங்களுக்கு பிறகு யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் வாசிக்க தொடங்கிவிட முடியும் என்றே நினைத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடைசியாக வந்து ஒரு பாடலையோ ஒரு இசை துணுக்கையோ நம்ம நேரடியாக கேட்டால் அதை உணர்ந்து கொள்கிற ஒரு ஒரு உணர்வை வந்து வெறுமன சொற்களில் கடத்திட முடியுமா அப்படின்னு கேட்டால் அது சந்தேகம்தான். ரொம்ப ரொம்ப சவாலான ஒரு விஷயம். இந்த நாவல் முழுக்கவும் வந்து பல பாடல்கள், பல இசை துணுக்குகள், எட்வின் வந்து வாசிக்கிற வெவ்வேறு இசைக்கருவிகள், இது இத்தனையிலிருந்தும் கிடைக்கக்கூடிய ஒரு உணர்வை வந்து எழுத்தாளர் பா. ராகவன் அவர்கள் நமக்கு அவருடைய எழுத்தின் வழியாகவே கடத்திடுறாரு. அந்த வகையில் நீண்ட நாட்களாக வந்து புனைவல்லாத நூல்களே வாசிச்சுட்டு இருந்த எனக்கு வந்து ஒரு ஒரு நல்ல புனைவு படித்த ஒரு திருப்தியை இந்த புத்தகம் கொடுத்தது. இந்த புத்தகத்தை நீங்களும் கட்டாயமாக வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். புத்தகத்துடைய பெயர் இறவான், எழுத்தாளர் பா. ராகவன், எழுத்து பிரசுரம் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. மறுபடியும் வேறொரு காணொலியில் வேறொரு புத்தகத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.